இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேவதியை ஏமாத்தினதுனால இந்த எஸ்எஸ்கேவோட நிலைமை மாறப்போகுதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கட்டத்தில் இந்த இலக்கியம் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கே மேலே கேஸ் கொடுத்து அவனை உள்ளே தள்ளணும். ஏன்னா நம்மளுடைய குடும்பத்தை ரெண்டாக ஆக்கிட்டான். அதே சமயம் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இருந்தால் நம்ம கௌதம்க்கு வந்துட்டு தண்டனை வாங்கி கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே அவனை வந்துட்டு நம்ம பொறுத்து போகக்கூடாது, விட்டு வைக்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் இலக்கியம் வந்து கோயிலேருந்து வெளியே வரும்போது அந்த ஒரு கண்ணாடியில் வந்துட்டு எல்லாமே வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. இதனால தாங்க நம்ம எஸ்எஸ்கேவோட நிலைமை மாறப்போகுது அப்படின்றது மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கேவே அவனோட வாயில் வந்துட்டு கார்த்திகை கடத்தணும் நான் தான் அந்த பழியை வந்துட்டு உன் புருஷன் மேலே போட்டேன். அதே சமயம் எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் தான் அந்த நாவை அவனையும் ஜெயிலுக்குள்ளே போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு ரெண்டாக்கினதுக்கு காரணம் உங்கள் வீட்டில் இருக்கிறதுல சொத்து பத்து, அதுக்காக தான். அது மட்டும் என் கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் பாரு உங்களை எல்லாருமே வந்துட்டு அழிச்சிடுறேன் அப்படின்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதிக்கு வந்துட்டு பண்ண துரோகத்தையும் சொல்லிட்டு இருக்கேங்க. ஆனால் அந்த ஒரு வீடியோவை நம்ம கௌதம் பார்த்தாவா, இந்த ரேவதி தான் என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா வந்துட்டு என்னை ஏமாத்தின அம்மாவை இந்த எஸ்எஸ்கே தானே அவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன்னு ஒரு கொலகாரனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இந்த எஸ்எஸ்கேவை கண்டாலே நம்ம கௌதமுக்கு பிடிக்கலாது. ஏன்னா தொழில் ரீதியாகவும் சரி, இந்த ஆஃபீஸ் ரீதியாகவும் சரி, இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கொஞ்சம் திமிரு பிடிச்சவனா தாங்க இருந்துட்டு இருக்கேங்க. ஒரு கட்டத்தில் இந்த கார்த்திக் வந்துட்டு மலை மாதிரி நம்ம கௌதம் சாரை நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கௌதமோட பேச்சை வந்துட்டு கேட்காம இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அஞ்சலியோட சூழ்ச்சினால் தாங்க இவ்வளோ பிரச்சனையே வருது. அஞ்சலியை மட்டும் வந்துட்டு கண்டிச்சாவா கண்டிப்பாக எந்த ஒரு சிக்கலுமே வரப்போகிறது கிடையாது. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும்.